அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் முதல் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தை. அவரே நம் மீட்பை உறுதிப்படுத்தும் அடையாளமாக தூய ஆவியை நம் உள்ளத்தில் பொழிந்து நம் மீது தம் முத்திரையை பதித்தார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த இறை வார்த்தைகளில் புனித பவுல் இரண்டு கருத்துக்களை பதிவு செய்கிறார். முதலாவதாக, கடவுள் நம் மீட்பை உறுதிப்படுத்தும் அடையாளமாக தூய ஆவியை நம் உள்ளத்தில் பொழிகிறார் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக, கடவுள் நம் மீது தம் முத்திரையை பதித்தார் என்று சொல்லுகிறார். நம் மீட்பை உறுதிப்படுத்தும் அடையாளமாக தூய ஆவியை கடவுள் ஏன் நம் உள்ளத்தில் பொழிய வேண்டும்? இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்றுக்கொண்ட நாம், நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழ்ந்து கடவுள் நமக்கு வாக்களித்த அந்த விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்றால் தூய ஆவியின் துணை நமக்கு தேவை என்பதை உணர்ந்த கடவுள் தூய ஆவியை நம் உள்ளத்தில் நிறைவாக பொழிந்து அந்த தூய ஆவியின் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நாம் நிலைத்து நின்று வாழும்படி செய்து அந்த தூய ஆவியின் வழியாக விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்கிறார். இவ்வாறு தூய ஆவியின் வழியாக நாம் அனைவரும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளப் போகிறோம் என்பதற்கு அடையாளமாக கடவுள் நம் மீது அவர் முத்திரையை பதிக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழ ஏன் தூய ஆவியின் துணை நமக்கு அவசியம்? புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி, அவர் உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியானவராக இருப்பதால் எது உண்மையான போதனை, எது போலியான போதனை என்பதை நமக்கு எடுத்துச் சொல்லி உண்மையான போதனையை நாம் பற்றி கொண்டு வாழ்ந்து நிலை வாழ்வை நாம் சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்கிறார். இரண்டாவதாக, அவர் நிறை உண்மையை நோக்கி வழி நடத்தும் தூய ஆவியானவர் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. உண்மை என்ற இறை வார்த்தை ஆண்டவர் இயேசுவை குறிப்பதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையும், உண்மை என்ற இறை வார்த்தையானது கடவுளின் வார்த்தையை குறிப்பதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகிறது. எனவே கடவுளின் வார்த்தைகளை நாம் முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவின் அடிச்சுவடுகளை நாம் முழுமையாக பின்பற்றி வாழும்படி செய்து தூய ஆவியானவர் நிலை வாழ்வை நாம் சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்கிறார். மூன்றாவதாக, தூய ஆவியானவர் நம்முடைய உடலின் தீய செயல்களை சாகடித்து நிலை வாழ்வை நாம் சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்கிறார். நான்காவதாக, நம்முடைய துன்ப நேரத்தில், பாடுகளின் நேரத்தில், என்ன செய்வது என்று தெரியாமல் நாம் தத்தளிக்கும் நேரத்தில் புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இறை வார்த்தைகளில் சொல்லி இருக்கிறபடி தூய ஆவியானவர் அந்த துன்ப நேரத்தில் நமக்காக கடவுளிடம் பரிந்து பேசி அந்த துன்ப நேரத்தில் நமக்கு தேவையான ஆற்றலையும் ஆறுதலையும் அருளையும் பெற்றுக் கொடுத்து கடவுள் மீது நாம் கொண்ட விசுவாசத்தில் நிலைத்து நின்று வாழும்படி செய்து தூய ஆவியானவர் நிலை வாழ்வை நாம் சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியின் வழியாக நிலை வாழ்வை நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம் என்பதற்கு அடையாளமாகத்தான் கடவுள் நாம் ஒவ்வொருவர் மீதும் அவருடைய பரிசுத்த முத்திரையை பதிக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் பெற்றுக்கொண்ட மீட்பை இழந்துவிடக் கூடாது. மாறாக நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழ்ந்து விண்ணக ராஜ்யத்தை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நம் உள்ளத்தில் தூய ஆவியை கடவுள் பொழிந்திருக்கிறார் என்று சொன்னால் எத்துணை பாசமிக்க தந்தையாக அவர் இருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த பாசமிகு தந்தைக்கு, இந்த அன்பான தந்தைக்கு நம்முடைய நன்றியை எடுத்து காட்ட வேண்டும் என்று சொன்னால் அது நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையின் வழியாகத்தான் நாம் எடுத்து காட்ட வேண்டியிருக்கும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, வரப்போகிற நாட்களில் தூய ஆவியானவர் காட்டும் பாதையில் நாம் நடந்து செல்வோம். தூய ஆவியின் வழி நடத்துதலின்படி இந்த உலகில் நாம் வாழ்வோம். அப்பொழுது இந்த உலகில் நாம் மிகுதியான ஆசீரை பெற்றுக் கொள்வதோடு மட்டும் அல்லாமல் அந்த தூய ஆவியின் வழியாக விண்ணக ராஜ்யத்தையும் நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பை பெற்றுக்கொண்ட நாங்கள் நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழ்ந்து விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தூய ஆவியானவரை எங்கள் உள்ளத்தில் நிறைவாக பொழிந்திருக்கிறீரே. அப்பா, உமக்கு நன்றி நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, வரப்போகிற நாட்களில் நாங்கள் அனைவரும் அந்த தூய ஆவியானவர் காட்டும் பாதையில் நடந்து சென்று அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்ந்து இந்த உலகில் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக நாங்கள் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் சொந்தமாக்கிக் கொள்ளும்படி செய்வீராக.
அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறேன். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் குடும்பத்தின் தேவைகளை தேவரீர் நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.